இருக்கிற பிரச்சனையில் உங்களுக்கெல்லாம் இது தேவையா விஜய் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. புதுசாக நம்ம சேனலுக்கு யாராவது வந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம mahanadhi தான் பார்த்து mahanadhi serial பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம mahanadhi சீரியலில் நம்ம விஜய் வந்து ஓகே ஓரளவுக்கு வந்து ஒரு பிரச்சனையெல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி கிளியர் பண்ணிட்டு அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கார். ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா நம்ம காவேரியோட இது எடுத்துக்கிறாரு. என்னென்னா நம்ம காவேரிக்கு வந்துட்டு இது பண்ணணும், ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேபி ஷவர் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு. அது நம்ம காவேரிக்கு வந்து கொஞ்சம் பிடிக்காம தான் இருக்குது. என்னடா இது இவர் இப்படி பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு. நம்ம விஜய் வந்து கொஞ்சம் தெளிவாக சொல்கிறாரு, இந்த மாதிரி இல்லை காவேரி நீ வந்து புரிஞ்சுக்கோ, என்னென்னா நம்ம வந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து பண்ணால் கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருமே வந்து ரிலாக்ஸ் ஆவாங்க. ஸோ அதை பற்றிலாம் நீ வந்துட்டு ரொம்ப ஒரி பண்ணிக்காத. இல்லைங்க இப்போ தான் வந்துட்டு நம்ம பில்டிங் கட்டி தரேன்னு சொல்லிட்டு 6 மாதம் டைம் கேட்டோம். அது இல்லாமல் நம்ம இப்படி வந்து கூத்தடிச்சிட்டு இருக்க மாதிரி பண்ணிட்டு இருந்தால் நம்மக்கிட்ட காசு கொடுத்தாங்கன்னா நம்மளை வந்து தப்பாக பேச மாட்டாங்களா? இது வீட்டில் இருக்கிற ஃபங்க்ஷன் தான் காவேரி, அதுக்குன்னு நம்ம சாப்பிடாம இருக்க போகிறோம்? நீயே சொல்லு. இதெல்லாம் வந்துட்டு நார்மலாக நடக்கிற ஒரு விஷயம் தான். அப்புறம் 4 மாதம் கழிச்சு போனால் என்ன ஆகும்? குழந்தையே வெளியே வந்துடுங்க. அப்புறம் இப்படி சொன்னீங்கன்னா எப்படி காவேரி அப்படின்றாங்க. நம்ம விஜய் வந்து பொறுமையாக காவேரி கிட்ட சொல்லி அக்செப்ட் பண்ண வச்சுட்டாங்க. விஜயோட இது என்னென்னு, விஜயோட நோக்கம் என்னென்னா எப்படியாவது வந்துட்டு இந்த விஷயத்த வந்து கொஞ்சம் வந்து பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஸ்ட்ரெஸ்ஸு போக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாரு. பார்க்கலாம் ஸ்ட்ரெஸ்ஸு போகுதா இல்லை பசுபதி உள்ளே பூந்து அவர் ஏதாவது வந்துட்டு குட்டையை வந்து குழப்பிட்டு இருக்காரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.